அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி சூப்பரான ஒரு சுரக்காய் தோசை செய்ய போகிறோம். வெயில் காலம் வந்துருச்சு. நீர் சத்து உடம்புக்கு அதிகமாக தேவைப்படும். அதனால் அடிக்கடி நீர் காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுரக்காவை மேலே தோல்லாம் நீக்கிட்டு அது உள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. விதைகள் முத்தி இருந்தால் மட்டும் எடுங்க. பிஞ்சாக விதை இருந்துச்சுன்னா அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு எட்டு காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரிலாம் தோசையை சட்னி இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்களும் நீர் காய்கள்லாம் அவங்களுக்கு உடம்புக்கு போய் சேரும். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு தனியாலாம் நான் அரிசிலாம் ஊற வைக்கல, இட்லி மாவுலேயே சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு நீங்கள் தனியாக அரிசி ஊற வச்சு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு தலையை வெட்டிட்டு அதுக்கு மேலே கோபுரமாக உளுந்து போட்டு ஊற வச்சு அரைச்சி அதுவும் கூட இதையும் சேர்த்து அரைச்சி சேர்த்து தோசை போடலாம். நான் வீட்டில் இருக்க இட்லி மாவுலே கலந்து வச்சு தோசை போட போகிறேன். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வரலாம். சுரக்காவை அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியே விடலை, தண்ணி விடாதவே நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நீர்க்காயின்றதுனால அதுலேயே தண்ணி இருக்குது, அதனால் தண்ணிலாம் விடவே இல்லை. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி கலந்து சேர்த்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குது, அதனால் இதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இட்லி மாவு சேர்க்க போகிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு தோசை செய்யும்போது பருப்பு அதிகமாக சேர்த்தா அந்த பருப்பினுடைய டேஸ்ட்டு கொடுக்கும். அது மாதிரி தான் சொரக்காய் நிறைய சேர்த்தோம்னா அப்போ தான் சொரக்காவுடைய டேஸ்ட்டு கொடுக்கும். அரிசி மாவு நிறைய சேர்த்துட்டோம்னா சொரக்காய் தோசை மாதிரி இருக்காது, சாதா தோசை மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் மாவு அரைச்சா கூட உடனே நீங்கள் ஊற்றிக்கலாம். மாவு இது புளிக்கணும்னு அவசியம் இல்லை. மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. கல் சூடு பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இந்த தோசையை தடியாக போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு திருக்கிறதுக்கு வரும். நைஸாக தேய்ச்சி விட்டோம்னா தோசை கல்லே போயிட்டு ஒட்டிக்கும். காய் சேர்த்துருக்கோன்றதுனால லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். வேகட்டும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து மூடி எடுத்துட்டு தோசையை லேசாக இது மாதிரி தோசை கரண்டி விட்டு திருப்பி விட்டுக்குங்க. இன்னொரு சைடு வெந்ததும் தோசை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டுக்கு வச்சுக்கலாம். நைஸாக தேய்க்காமல் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா பிஞ்சிடாமல் உங்களுக்கு வரும். நைஸாக தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா சாதா தோசை மாதிரி மாவு அதிலே போயிட்டு ஒட்டிக்கும், தோசை வராது. மீடியமான தீ வச்சுட்டு பொறுமையாக வேக விட்டு எடுங்க. சுரக்காய் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தொட்டு சாப்பிட சூப்பரான மல்லாட்டு பயிறு சட்னி. சுரக்காய் பொரியல் பண்ணாலே மல்லாட்டை பயிறு வறுத்து அதில் பொடி பண்ணி சேர்ப்பாங்க, நல்லா சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ நான் சட்னி அரைச்சிருக்கேன், மல்லாட்டை பயிறு சட்னி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள சொல்கிறத விட கிராமத்தில் பிறந்து வளர்ந்த நான் இந்த காய் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது. அம்மாலாம் எவ்வளோ சொல்லியிருப்பாங்க, ஆனால் அப்போல்லாம் நான் சாப்பிடலை. இன்னமும் நான் சாப்பிட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் தோசை போட்டு சாப்பிட்றேன். நல்லா சுவையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.